இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. இந்த மகர ராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசி என்பர்களுடைய இயல்பு, அவங்களுடைய குணங்கள், நலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் பிடிவாத குணம் உங்களுக்கு இருக்காது. சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே நீதி நேர்மை அப்படின்னு பேசக்கூடியவங்க. இவங்க எல்லாருக்கும் பிரியமானவங்களாக இருப்பாங்க. வேட்டையாடுபவனாகவும் நினைத்தது ஒன்று செயல்படுறது ஒன்று வேறாகவும் தான் பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். நம்ம ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக செலவுகள் கூடவே வரும். ரொம்ப பாசமானவங்க. மனத்தடுமாற்றம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு சிக்கனவாதியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. கொஞ்சம் செலவாளி தான். சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் சேமிக்க முடியாது. சுகக்குறைவு அப்பப்போ ஏற்படும். வாழ்க்கையை ரொம்ப இன்பகரமாக இனிமையாக வாழணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை தான் நமக்கு பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கலகலன்னு இருப்பீங்க. மனம் விட்டு பேசுகிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஒரு நிலையான ஒரு கடுமையான உடல் உழைப்பு உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப தைரியமானவங்க. என்ன ஒன்று, கடன், ஏமாளி, பணத்தை சரியாக செலவு செய்ய முடியாமல் கொஞ்சம் சிக்கனம் இல்லாமல் ஆடம்பர செலவு செஞ்சிருவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதே மாதிரி இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசி பெண்கள் ஒரு சிலருக்கு துணையால் சந்தோஷ குறைவு கொஞ்சம் ஏற்படும். கள்ளங்கபடம் இல்லாத இவங்களுக்கு எதிரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இவங்க ரொம்ப கண்டிப்பான மதி மனிதராகவும் அதே மாதிரி செயலில் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அதிகமாக இந்த மகர ராசி பெண்களுக்கு அமையும். சரி, நம்ம மகர ராசி பெண்களையும் மகர ராசிக்காரங்களையும் அடுத்து வருகின்ற நாட்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம தொடர்ந்து விளக்கமாக பார்க்கலாம். வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இன்னும் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் குருவும், கலஸ்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் தனஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால கடந்த வாரத்தில் இருந்த அந்த பண பிரச்சனை படிப்படியாக சரியாகும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். இதனால் வயிறு தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் வரும். கை கால் வலி, உடல் சோர்வு, அதே மாதிரி சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சில்லறை சண்டைகள் இந்த காலகட்டத்தில் வரும். வார இறுதியில் சண்டையெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிரும். உங்களுடைய கௌரவம் பாதிக்கும்படியான சின்ன சின்ன சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். வம்படியாக சில பேர்லாம் உங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகளை மாட்டி விட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில், வியாபாரத்தில் பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைப்பாங்க. வாடிக்கையாளர்களை தக்க வைக்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேலும் கொஞ்சம் அதிகாரத்தை இந்த காலகட்டத்தில் அதிகார தோரணையோடு நீங்கள் பேசுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம். கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. கண்டிப்பாக வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமையும். இயந்திரங்கள், ஆயுதம் பயன்படுத்துகிறவங்க, நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இயந்திரம் பயன்படுத்துகிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், வாக்குவாதங்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் பிரச்சனை வில்லங்கம் உங்களை வீடு தேடி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் எங்கேயாவது போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மகராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரையிலும் இன் வருகின்ற வாரத்தில் வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீண் வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக தான் இருப்பீங்க. ஆனால் வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில பேர்லாம் பேசி வீண் வம்பு சண்டை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் செய்யாமல் கேலி கிண்டல் பேசுகிறத இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கல்வியில் கொஞ்சம் கவனத்தை அதிகமாக செலுத்துங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் விளையாட்டு போக்கு வேண்டவே வேண்டாம். வீண் பேச்சு, வீண் கிண்டல் இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இதெல்லாம் தவிர்த்துட்டு கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திடீர்னு எதிர்பாராமல் ஒருத்தர்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. எடுக்கிற காரியத்திலலாம் சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். கடந்த வாரத்தில் இருந்த கடன் தொல்லை எல்லாமே படிப்படியாக குறைந்து கடன் இல்லாமல் ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பீங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். எடுக்கிற காரியம் எல்லாமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மனதில் ஏதாவது ஒரு கவலை, ஒரு பிரச்சனை அன்றாடம் உங்களை வந்து பாடாப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் வெளி ஆட்களுடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. எப்பவுமே தைரியமாக மனோதைரியத்தோடு இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பய உணர்வு அதிகமாகும். தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, இயந்திரம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வீண் பகை, வீண் பிரச்சனை இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் வீண் சண்டை பிரச்சனை அப்படிலாம் வருது அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக அந்த இடத்துல விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் தொடர்பாக கொஞ்சம் வெளியில் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பொருட்களை வெளியில் அனுப்பும்போது வாங்கும்போதும் கூட அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப பாதுகாப்பாக இருக்கா, வெளியில் பொருள் அனுப்புகிறீங்க அப்படின்னா அது கரெக்டாக பாதுகாப்பாக இருக்குமா, பாதுகாப்பாக அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து அனுப்புறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி அலுவலகத்துக்கு செல்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சக பணியாளர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் பொறுமையாக பேசுகிறது நல்லது. ஏன்னா வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். சக பணியாளர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறவுகளாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா கிரக அமைப்புகள் எதுவும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு இடத்துலையுமே அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சக ஊழியர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதனால் அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மகர ராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. தொழிலில் வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகள் தடைகள் இது எல்லாமே சரியாகி எதிரிகளுடைய தொல்லை இது எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வீண் சிக்கலை நீங்கள் அதிகமாக மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. அதனால் விநாயகர் பெருமாளுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய புத்தியில் இருக்க அந்த தடுமாற்றங்கள் பிரச்சனைகள் குழப்பங்கள் இது எல்லாமே சரியாகும். ஒரு மனோதைரியத்தோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.